ஆம், தற்பொழுது அடுத்த செயலட்டை பதினைந்து சுற்றாடல்சார் செயற்பாடுகள் புலமை புலரி சுற்றாடல்சார் செயற்பாடுகள் செயலட்டை பதினைந்து நூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். மனிதனும் தகவல்களும் தொடர்பான பல்வேறு வினாக்கள் அடங்கிய செயலட்டை தற்பொழுது எம்முடன் இணைந்திருக்கின்றார்கள் இரண்டு மாணவர்கள், இஃபா மற்றும் முவாத் ஆகியோர். ஆம், தற்பொழுது வாசிப்பதற்காக முவாத்.
இற்றைப்படுத்தப்பட்ட அறிவை பெற வாசிக்க வேண்டியது.
இஃபா.
புத்தகம்.
இற்றைப்படுத்தப்பட்ட அறிவை பெற வாசிக்க வேண்டியது. இற்றைப்படுத்தப்பட்டதுன்னா தற்காலத்தில், அதாவது இற்றைப்படுத்தப்பட்ட என்கின்ற பொழுது அதற்குரிய சரியான விடை பத்திரிகை என்பது சரியான விடை. புத்தகம் அல்ல, பத்திரிகை. அதாவது இன்றைய தகவல்களை நாங்கள் வாசிப்பதென்றால் பத்திரிகையெல்லாம் வாசிக்கலாம், புத்தகத்தில் வாசிக்க இயலாது. ஆம், அடுத்த வினா.
இலங் இலங்கைக்கு வடக்கு திசையில் உள்ள நாடு.
இந்தியா.
இந்தியா என்பது சரியான விடை.
நாம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய தகவல்.
இடங்கள்.
நாம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய தகவல் என்பது இங்கே பொருளாதார தகவலாக இருக்கும். இடங்கள் பற்றிய தகவல் அதற்கு அதற்கு பிறகுதான் பொருளாதார தகவலை நாங்கள் கட்டாயம் என்ன செய்ய வேண்டும்? நாட்டினுடைய பொருளாதாரம், உலக பொருளாதாரத்தை விளங்கி வைத்திருக்க வேண்டும். கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய தகவல். இடங்கள் என்பது பொதுவானது, எல்லோருக்கும் பொதுவானது இல்லை. ஆ
பராக்கிரம சமுத்திரத்தை கட்டிய மன்னன்.
பராக்கிரமபாகு.
மின்சாரத்தால் இயங்கும் ஊடகம்.
இலத்திரனியல் ஊடகம்.
இலத்திரனியல் ஊடகம்.
இலத்திரனியல் ஊடகம் ஊடகமாவது
தொலைபேசி.
ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு தகவலை கடத்துவது.
தொ தொடர்பாடல்.
சிகிரியா ஓவியத்தை வ வரைய
ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு தகவலை கடத்துவது தொடர்பாடல்.
தொடர்பாடல்.
சிகிரியா ஓவியத்தை வரைய காரணமான மன்னன்.
காசியப்பன்.
தொடர்பாடல் இடம் பெறுவதற்கு முதலில் தேவையானது.
மொழி.
ஆதி
தொடர்பாடல் இடம்பெறுவதற்கு முதலாவது எங்களுக்கு தேவையானது மொழி. ஆம், சரியான விடை.
ஆதிகாலத்தில் தகவல் பரிமாறப்பட்ட முறை அல்லாதது.
முரசறைதல்.
முறை அல்லாதது.
முரசறைதல். தொலைக்காட்சி மூலம்.
Very good.
ஆதிகாலத்தில் தகவல் பரிமாற உதவிய பிராணி அல்லாதது.
கழுதை.
ஆதிகாலத்தில் தகவல் பரிமாற உதவிய பிராணி.
காகம்.
இலங்கையின் தொ
ஆதிகாலத்தில் தகவல் பரிமாற உதவிய பிராணி காகமா?
குதிரை. குதிரை.
குதிரை. குதிரையில் என்ன செஞ்சாங்க?
இலங்கை
பயணம்.
தகவல்களை பயணம் செய்து கொண்டு போனாங்க. என்ன, மனிதன் தான் கொண்டு போனான், குதிரை கொண்டு போகல. மனிதன் கொண்டு போய் என்ன குதிரை ஏவலாள்களை கொண்டு பயன்படுத்தி அந்த தகவல் பரிமாற்றம் உத நடைபெற்றது.
இலங்கையின் தொலைபேசி இலக்கங்களின் எண்ணிக்கை.
பத்து.
சிகி சீகிரியா ஓவியம் அமைந்துள்ள இடம்.
கண்டி.
செவிப்புல
சிகிரியா ஓவியம் ஓவியம் அமைந்துள்ள இடம் கண்டியா?
அம்பாறை.
தம்புள்ளை. சிகிரியா ஓவியம் அமைந்துள்ள இடம் தம்புள்ளை.
தம்புள்ளை.
செவிப்புல ஊடகம் அல்லாதது.
அழைப்பிதழ்.
செவிப்புல ஊடகம் அல்லாதது.
தொலைபேசி.
செவிப்புல ஊடகம் அல்லாதது.
அழைப்பிதழ்.
கேள்வியை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும் மாணவர்கள். அழைப்பிதழ்.
நீல நிற பெட்டியில் போட வேண்டியது.
வெளிநாட்டுத் தபால்.
நீல நிற. ஆம், அடுத்ததாக இருவர் இணைந்திருக்கிறார்கள், ஃபஹ்மா மற்றும் ஆகிஃப் அகமத் ஆகியோர். ஆம், வாசியுங்கள்.
நீல நிற பெட்டியில் போட வேண்டியது.
வெளிநாட்டுத் தபால்.
நீல நிற பெட்டியில் போட வேண்டியது. கொஞ்சம் சத்தமாக வாசிச்சா தான் எல்லாருக்கும் விளங்கும் ஃபஹ்மா. நீல நிற பெட்டியில் போட வேண்டியது வெளிநாட்டு தபால். தபால்களை இட வேண்டிய பெட்டிகளின் நிறம் வெளிநாட்டு தபால். சிவப்பு நிறம் உள்ளூர் தபால், அதாவது வெளி மாவட்ட தபால், மன்னிக்கவும், உள்நாடு உள்ளூர். பச்சை நிற பெட்டியில் போட வேண்டியது உள்ளூர், அதாவது உள்ளூருக்குள் போட வேண்டியது. வெளி மாவட்டம் சிவப்பு நிற பெட்டியில் போட வேண்டியது. வெளிநாட்டு தபால் நீல நிற பெட்டியில் போட வேண்டும். அதே போன்று அடுத்தது அடுத்த வினா சத்தமாக.
அச்சு ஊடகம் ஒன்று.
சுவரொட்டி.
சுவரொட்டி என்பது அச்சு ஊடகம்.
தொடர்பாடல் செய்யும் நிறுவனம் அல்லாதது.
ஆட்பதிவு திணைக்களம்.
அபாயத்தை உணர்த்தும் பயன்படுத்தும் நிறம்.
சிவப்பு.
அந்த அதில் ஒரு ஒரு எழுத்து பிள்ளையா தவறுதலாக இருக்கிறது.
போமலின்
என்ன எழுத்து? பயன்படும். அந்த எழுத்து கொஞ்சம் தவறுதலாக இருக்கா இல்லையா? ரெண்டு சொல்லி மூன்று சுழி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டு சுழி நிறம் தான் வரும். பயன்படும் நிறம்.
போமலின் இடப்பட்ட மீனை உண் ஃபோமலின் இடப்பட்ட மீனை உண்பதால் ஏற்படுவது.
ஃபோமலின். ஃபோமலின்
உதடுகள் வீங்குதல்.
ஃபோமலின் இடப்பட்ட மீனை உண்பதால் ஏற்படுவது உதடுகள் வீங்குதல்.
வீங்குதல்.
உதைப்பந்து விளையாட்டில் ஓர் அணியில் பங்கு கொள்ளும் வீரர்களின் எண்ணிக்கை.
பதினொன்று.
பதினோரு பேர். ஆம், சற்று.
புகையிரத பாதையை குறிப்ப பயன் பயன்படுத்தும் நிறம்.
கருப்பு.
புகையிரத பாதையை குறிக்க பயன்படுத்தும் நிறம் கருப்பு.
காலிக்கோட்டையை அமைத்த அந்தனியர்.
புகையிரத பாதையை குறிக்க பயன்படும் நிறம் கருப்பு. காலிக்கோட்டை அமைத்த அந்நியர்.
காலிக்கோட்டையை இந்திய.
ஒல்லாந்தர்.
ஒல்லாந்தர் என்பது தவறான விடை. ஒல்லாந்தர் திருத்தினாங்க, ஆனால் அதை அமைத்தவர்கள் போர்த்துகேயர் என்பது சரியான விடை. அமைத்தவர்கள் போர்த்துகேயர், அதனை மீண்டும் திருத்தி அமைத்தவர்கள் தான் ஒல்லாந்தர். அமைத்தவர்கள்
ஆதிகாலத்தில் தகவல் பரிமாறப்பட்ட முறை அல்லாதது.
ஒலிபெருக்கி.
ஒலிபெருக்கி என்பது சரியான விடை. ஒலிபெருக்கி ஆதி காலத்தில் தகவல் பரிமாறப்பட்ட நடைமுறை அல்லாதது. ஆம், அடுத்தது
உண உணர்வுகளை வெளிப்படுத்தும் உடலியல் செயற்பாடு.
முகாபா முகபாவனை.
தேசிய இலச்சினையில் மலரிதழ் குறிப்பது.
தூய்மை.
கிராமிய விளையாட்டுகளில் அடங்காதது.
புதைப்பந்து.
பசுவக்குளத்தை கட்டிய மன்னன்.
மகாசேனன்.
பசவ குளத்தை கட்டிய மன்னன்
மகாசேனன்.
மகாசேனனா? பண்டுகாபே என்பது சரியான விடை.
உபகோள்களில் ஒன்று.
சந்திரன்.
உபகோள்களில் ஒன்று சந்திரன்.
சந்திரன்.
மேல் மாகாணத்தின் தலைநகரம்.
கொழும்பு.
மேல் மாகாணத்தின் தலைநகரம்
கொழும்பு.
ஆதி ஆதிகாலத்தில் எண்ணெய் எடுக்க பயன்பட்ட உபகரணம்.
கொழும்பு.
செக்கு.
இலங்கையின் முதலாவது இராசதானி.
அனுராத.
தலைநகரம் அனுராதபுரம். ஆம்.
இலங்கையின் தேசிய கீதத்தை இயக்கியவர்.
கண்ணங்கரா.
இலங்கையின் தேசிய கீதத்தை இயக்கியவர், இயற்றியவர் என்று வர வேண்டும். அங்கே விட சரியா? விடை தவறானது. ஆம், அங்கே விடை தவறாக இருக்கிறது. யாரு தேசிய கீதத்தை இயற்றியவர்? நாம் இயற்றியவர் என்று மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனந்த சமரக்கோன் என்று முதலாவது விடையினை மாற்றிக்கொள்ளுங்கள். ஆனந்த சமரக்கோன், அது ஆனந்த சமரக்கோன் என்று முதலாவது விடையினை மாற்றிக்கொள்ளுங்கள். ஆனந்த சமரக்கோன் என்று மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்து முப்பத்தி நான்காவது சத்தமாக வாசிங்க ஆக்கிஃப்.
தொடர் தொடர் தொடர்பாடற்கூறு அல்லாதது.
பயணிப்பவர்.
தொடர்பாடல் கூறுகளில் அடங்காதது பயணிப்பவர்.
தொடர்பாடற்கூறுகளில் ஒன்று.
ஊடகம்.
தொடர்பாடல் கூடுக கூறுகளில் ஒன்று ஊடகம். ஆம், அடுத்து
கடிதம் ஒன்றை அனுப்பும்போது தபாலகத்தில் இடம்பெறும் செயற்பாடு அல்லாதது.
கடிதம் எழுதுதல்.
கடிதம் எழுதுதல் நடைபெறாதென, அது நாங்கள் தான் எழுதணும்.
எமது கருத்துக்களை முன்வைக்கும் போது பின்பற்ற வேண்டியது.
பணிவு.
பணிவு, பணிவாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களது கருத்துக்களை பின்பற்ற வேண்டியது. அப்படியா? தன்னடக்கம்.
எமது கருத்துக்களை நாங்கள் முன்வைக்கும் போது என்ன செய்ய வேண்டும்? தன்னடக்கம் வேண்டும். தன்னடக்கம் அதாவது எங்கே நாங்கள் அவைக்கு அடங்கி போக வேண்டும். பணிவாக முன்வைக்கிறல்ல, பணிவுங்கிறது வேறு. பணிவுங்கிறது பெற்றோரோட நாங்கள் என்ன பெற்றோருக்கு முதியோருக்கு பணிவாக இருக்கிறது என்ன பணிவு. தன்னடக்கம். எமது கருத்துக்களை முன்வைக்கின்ற பொழுது எங்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
மேடம்.
ஆ தன்னடக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆம், அடுத்து
வகுப்பில் ஏனையோர் பேசும்போது நாம் பின்பற்ற வேண்டியது.
செவிமடுத்தல்.
அவர்கள் பேசுவதை செவிமடுக்க வேண்டும்.
இன்று அதிகளவில் பயன்படும் சமூக ஊடகம்.
முகநூல்.
புலனம் எனப்படுவது.
வாட்ஸ்அப்.
வாய்ஸ் மெயில் எனப்படுவது.
குரல் அஞ்சல்.
திறன்பேசி ஸ்மார்ட் போன் ஒன்றின் மின்னஞ்சல் அனுப்ப தேவையானது.
இணைய வசதி.
கல்வி தொடர்பான அரச இணையதளங்களில் ஒன்று.
நேத்ரா.
அரச இணைய இணையதளங்களில் ஒன்று இ தக்சலாவ. இ தக்சலாவ. ஆ
திறன்பேசி ஸ்மார்ட் போன் ஒன்றை இயக்குவதற்கு தேவையா தேவையற்றது.
வீட்டு முகவரி.
நினைவகம் எனப்படுவது.
நினைவகம் எனப்படுவதென Memory card.
Memory card.
Memory.
நவீன தொடர்பாடல் அனைத்திற்கும் பிரதானம்.
செய் கணினி.
நவீன தொடர்பாடல் அனைத்துக்கும் பிரதானம் செய்மதிகள்.
இன்று அதிகம் பயன்படும் தொடர்பாடல் சாதனம்.
திறன்பேசி.
அதிகம் வாசிப்பதற்கு ஏற்ற இடம்.
அதிலும் ஒரு எழு ஒரு எழுத்து தவறாக இருக்கேனே. ஏற்ற ர என்று ஒன்று இன்னொரு எழுத்து வந்துருக்கு பாருங்க. ஏற்ற இடம் என்று வர வேண்டும் என அதிகம் வாசிப்பதற்கு ஏற்ற இடம் நூலகம்.
நூலகம்.
தேவையான காணொளிகளை பார்வையிடக்கூடிய தளம்.
இமெயில்.
இமெயிலா?
YouTube. YouTube.
YouTube. இதை நாங்கள் யூடியூப்லாம் போடுறோம். ம் ஆ
நாம் நவீன தொடர்பாடல் சாதனங்களை பயன்படுத்த வேண்டிய விதங்களில் ஒன்று.
பெற்றோர் துணையுடன்.
பெற்றோரின் துணையுடன் பயன்படுத்த வேண்டும்.
துணையுடன்.
ஆம், நன்றி.